ஹலோ எவ்ரிஒன், உங்களுடைய நாள் எவ்வளவு பரபரப்பா இருந்தாலும் சரி, ஒரு சின்ன விஷயம் உங்களுடைய மன அமைதியையும் உற்பத்தி திறனையும் ப்ரொடக்டிவிட்டி முழுசா மாத்திடும். அதுதான் தினமும் வெறும் அஞ்சு நிமிஷம் அமைதியா இருக்கிறது. காலையில எழுந்ததும் வேலைக்கு போறதுக்கு முன்னாடியோ இல்லைன்னா நாள் முடியும் போது படுக்க போறதுக்கு முன்னாடியோ அஞ்சு நிமிஷம் எல்லா சத்தத்தையும் எல்லா திரைகளையும் அணைச்சிடுங்க. ஃபோன், டிவி, பாட்டு எதுவுமே வேண்டாம். அந்த அஞ்சு நிமிஷத்துல கண்ணை மூடி உங்களுடைய மூச்சை மட்டும் கவனிங்க. உங்க மனசுல என்ன ஓடுதுன்னு பாருங்க. அதை மாற்ற நினைக்க வேண்டாம். சும்மா வேடிக்கை மட்டும் பாருங்க. இந்த அமைதி உங்களுடைய குழப்பமான எண்ணங்களை வடிகட்டி உங்களை நிகழ்காலத்துக்கு கொண்டு வரும். இந்த அஞ்சு நிமிஷம் அமைதி உங்களுடைய அழுத்தத்தை குறைக்கும், உங்களுடைய முடிவெடுக்கும் திறனை கூர்மையாக்கும். மிக முக்கியமா நாள் முழுக்க நீங்க அதிக ஆற்றலோட இருக்க உதவும். ஒரு பெரிய விஷயத்தை மாத்தணும்னு இல்ல, இந்த சின்ன ஆரம்பம் போதும். இன்னைக்கே ஆரம்பிங்க. இந்த அறிவுரை உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்களுடன் உங்களுடன் இணைந்திருக்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய ஆதரவு எனக்கு ஊக்கமளிக்கிறது. நன்றி.